வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து நாலு பேர்த்துக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்க்கலாம். ஒரு நானூறு கிராம் முருங்கைக்கீரை, அதாவது கழுவி சுத்தம் செஞ்சு இலையை மட்டும் தனியாக எடுத்ததுக்கப்புறம் ஒரு நானூறு கிராம் வெயிட்டு, மூணு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் புழுங்கல் அரிசி, மூணில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம், மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா, சைஸுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை கூடவோ குறைவோ எடுத்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துருவுன தேங்காய். முதல்ல ஒரு பேனை நல்லா சுட வச்சு எண்ணெய் எதுவும் சேர்த்துக்காம சூடான உடனே சின்ன வெங்காயத்தை மட்டும் சேர்த்துக்க போகிறோம். சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி ஒரு மூணு நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒவ்வொரு வெங்காயத்தையும். அதை சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்க போகிறோம். அதில் இருக்கிற ஈரெல்லாம் நல்லா காஞ்சு அது சுருண்டு இந்த மாதிரி பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாயை சேர்த்துக்க போகிறோம். கூட ஒரு நிமிஷம் வதக்கி காஞ்ச மிளகாய் லேசாக சூடு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் புழுங்கல் அரிசியை சேர்த்துக்க போகிறோம். இந்த அரிசி வந்து வெள்ளை கலர் மாறி நல்லா கோல்டன் கலரில் பொன்னிறமாக லைட் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் கடைசியாக ஜீரகத்தை சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப கம்மியாக ஜீரகன்றனால அது உடனே பொரிஞ்சிரும். அதனால சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக எடுத்து ஆற வைங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அதுலேருந்து வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருங்க. வச்சுட்டு மிச்சம் இருக்கிற அரிசி, ஜீரகம், காஞ்ச மிளகாய் இதை மட்டும் நம்ம தனியாக ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து அரைச்சிக்க போகிறோம். எதனால் அப்படி பண்ணுறோம்னா, முதலே வெங்காயத்தையும் சேர்த்துட்டோம்னா அந்த அரிசி ஜீரகத்தை அது நல்லா அரைய விடாது. அதனால முதல்ல இதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தையும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காயையும் சேர்த்து திருப்பி எல்லாம் அரைச்சிக்க போகிறோம். இப்படி அரைக்கும் போது எல்லாமே நல்லா ஈவனாக நைஸாக அரைஞ்சிரும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டால் நம்மளுக்கு அரிசி ஜீரகம் அரைப்படாது. அதனால தான் தனித்தனியாக அரைக்கிறோம். அடுத்து அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அது நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துக்க போகிறோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு இப்படி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சா இது கொஞ்சம் நல்லா மணமாக இருக்கும். இது நம்ம வறுக்கிறதுக்கு வச்சிருந்த மூணு வெங்காயத்தை போக இது ஒரு சின்ன வெங்காயம், லிஸ்ட்ல சொல்லாதது. இது நல்லா பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து அது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம உதுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை இதுல சேர்த்துக்க போறோம். சேர்த்துட்டு ஒரு ஒரு கைப்பிடி நிறைய தண்ணி வந்து இதுல மேலாப்புல தெளிச்சுக்க போறோம். ஒரு கை நிறைய தண்ணி எடுத்து இப்படி தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு இதை நம்ம நல்லா ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்க போறோம். இந்த முருங்கை இலை வந்து ரொம்ப ஹார்டா இருக்கும், வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால தான் லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். ரொம்ப காஞ்சி ஒரு மாதிரி ட்ரையா போகாம இருக்கிறதுக்காக தான். இது கொஞ்சம் ஹார்டான இலைன்றதுனால வேகிறதுக்கும் ரொம்ப நேரம் பிடிக்கும். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் நான் சொன்ன மாதிரி மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்கி இந்த மாதிரி நிறம் மாறணும். நல்லா லைட் பச்சையா இருந்தது இந்த மாதிரி டார்க் பச்சையா மாறினாதான் அது வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மசாலா தயார் பண்ணி வச்சிருந்ததை சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிண்டி இறக்குனீங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு இல்லைன்னா பொரியல் தயார். இது வந்து ரொம்ப உப்பு பிடிக்காது.
அதனால ரொம்ப கவனமா பார்த்து போடுங்க. நிறைய இலை சேர்த்தாலும் நல்லா சுருண்டுரும். அதனால கடைசியா இறக்கும் போது தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து இறக்குங்க. இது பருப்பு சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையா இருக்கும். வெறுமனே வெள்ளை சாதத்துல போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிடலாம். நிறைய சத்துக்கள் நிறைந்தது. உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.